இன்னைக்கு vijayadhasamiங்க. எங்க செர்ஃபி போற Bharatnatyam கிளாஸ்ல குரு தட்சணைக்காக கொண்டு போயிருந்தா. அவ மட்டும் இல்லைங்க, அங்க படிக்கிற நிறைய பிள்ளைங்க கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கறதுக்கு நல்லா புதுசா பார்க்க சூப்பரா இருந்தது. நான் இன்னைக்கு தாங்க ஃபர்ஸ்ட் டைமா இதை பாக்குறேன். இந்த Bharatnatyam கிளாஸ் பாத்தீங்கன்னா சிஸ்டர்ஸ் கான்வென்ட் மூலமாக சிஸ்டர்ஸ் தான் நடத்துறாங்க. ஆனா எந்தவித பாகுபாடும் இன்றி எல்லாமே முறைப்படியா சூப்பரா நடந்தது. இன்னைக்கு அங்க அட்மிஷனுக்காக புதிய பிள்ளைங்களும் வந்திருந்தாங்க. அவங்களும் குருவுக்கு தட்சணை கொண்டு வந்திருந்தாங்க. vijayadhasami ஒட்டி நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு புதுசா இங்க அட்மிஷன் நடந்துட்டு இருக்குங்க. பரத கலையில சிறந்து விளங்குற எங்க சிஸ்டர் பாத்தீங்கன்னா வர குழந்தைங்களுக்கு அதே மாதிரி சொல்லி கொடுக்கணும்னு மிகவும் தரமான மத்திய அரசு சான்றிதழும் கூடிய வகுப்புகள் இங்க நடைபெற்றுட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, கிரேட் எக்ஸாமும் நடத்துறாங்க, தியரி கிளாஸும் நடத்துறாங்க. பிள்ளைங்களை ரொம்ப எனர்ஜெட்டிக்கா பரத கலையை விரும்பி படிக்கிறாங்க. பரதம் மட்டும் இல்லைங்க, vocal, hand writing, keyboard, drawing இப்படி நிறைய வகுப்புகள் நடக்குது. இந்த இன்ஸ்டிடியூட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா குருசடி கோலி கிராஸ் காலேஜ் பக்கத்துல தாங்க இருக்குது. தேவைப்படுதுன்னா விசிட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.